மக்களை வணக்கம், நான் உங்கள் கோடங்கி. இது நேத்தே நான் பேசியிருக்கணும்னு நினைச்சேன், ஆனால் பட் வேற வேற வேலைகள்னால பேச முடியாம போச்சு. திரௌபதி 2 அப்படின்னு ஒரு படம் வந்திருக்கு. திரௌபதினு முதல்ல ஒரு படம் வந்தது, மோகன்ஜியோட இயக்கத்துல வந்தது. ஆக்சுவலா அந்த படம் வந்தப்ப உண்மையிலேயே அந்த படம் வந்து பரவாயில்ல, பெண்களுக்கு எதிரான ஒரு விஷயம், நல்லா வந்து ஒரு பெண்களுக்கு ஆதரவாக பெண்களை எப்படி வளர்க்கணும், எப்படி வந்து பெண்களை வந்து நம்ம பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்குன்னு சொல்லி அந்த படம் குறித்து நம்ம ஒரு பாசிட்டிவான பல விஷயங்களை நம்ம பேசியிருந்தோம். அந்த இயக்குனர் நமக்கு நல்ல அறிமுகமான இயக்குனர் தான். அவர் முதல் படம் ஒன்று பண்ணார். அந்த படம் வந்து அவர் ரிலீஸ் பண்ண அன்னைக்கு தான் ஜெயலலிதா அவர்கள் வந்து மறைவு, அவங்க அன்னைக்கு தான் வந்து இறந்து போயிட்டாங்க. அன்னைக்கு தான் இந்த படம் வந்து ரிலீஸ் ஆச்சு. அதனால கடல்ல கரைச்ச பெருங்காயம் மாதிரி இந்த படம் வந்ததே தெரியல, அது காணா போச்சு. அதுக்கப்புறம் தான் திரௌபதி எடுக்கிறாரு. திரௌபதி படம் உண்மையிலேயே வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு விஷயத்த பேசுன மாதிரி தோணுச்சு. அதனால நம்ம அந்த படத்தை வந்து பாராட்டியிருந்தோம். அதுக்கப்புறம் அவருடைய படங்கள் எல்லாம், அதுக்கப்புறம் சில படங்கள்லாம் எடுத்தாரு. அந்த படம் பேரெல்லாம் நான் சொல்ல விரும்பல. அந்த படங்கள்லாம் எடுத்தாரு. எனக்கு அந்த படங்கள்லாம் உடன்பாடே இல்லை. வேண்டுமென்றே சாதியை வந்து உள்ள திணிச்சு, சாதி வெறி, நீங்க வந்து பட்டியலின மக்களுக்கும் வன்னியர்களுக்கும் இடையில நிறைய பஞ்சாயத்தை ஏற்படுத்துறது, ஏதோ அது மாதிரி ரொம்ப ஒரு மாதிரி மூர்க்கத்தனமாக தான் ஒரு சாதி வெறியராக அது அடையாளப்படுத்தப்பட்டவனா, ஆஹா இவருக்கு வந்து நமக்கு நண்பராக இருந்தாலும் சரியான நபராக இல்லை, அதனால அதை பத்தி நம்ம பேச வேணாம்னு அந்த படங்களை குறித்து நம்ம பேசுறதே நிறுத்திட்டோம். நம்ம பேசுறது இல்லை சுத்தமாவே. இப்ப திரௌபதி 2 அப்படின்னு சொல்லி திரௌபதி படத்தினுடைய அடுத்த வெர்ஷன் ஒண்ணு எடுத்திருக்காரு. இது நூற்றாண்டுகளை தாண்டி இருக்கிற ஒரு கதை, உண்மை சம்பவத்தை நான் வந்து தொட்டு தழுவி எடுத்திருக்கேன்னு முதல்லயே நிறைய விஷயங்கள் சொன்னாரு. பெரும்பாலும் இந்த மாதிரி நபர்கள்லாம் வந்து தொட்டு தழுவி எடுக்கிறேன்னா அதுல நிச்சயமா ஒரு ஏழரையை வச்சிருப்பாங்க, வைக்காம இருப்பாங்களா? ஏற்கனவே சாதி வெறி இருக்கு, எதுக்கு ஒரு ஏற்கனவே மத வெறி இருக்கு, ஏற்கனவே வந்து தான் யார் என்பதை அடையாளப்படுத்தியிருக்காரு. அவரே சொல்லியிருக்காரு, ஆமாங்க நான் வந்து சங்கி தான், எனக்கு வந்து இதுதான் பிடிக்கும்ன்றாரு. அது அவருடைய விருப்பம், நம்ம அதெல்லாம் நம்ம ஒன்றும் குறை சொல்ல முடியாது. ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு பிடிக்கும் இல்லை, அதனால அவருக்கு அது பிடிச்சிருக்கு. மதம் பிடிக்கலாம், ஆனா மத வெறி பிடிக்க கூடாதுன்னு நம்ம சொல்றது. ஆனா இவருக்கு மத வெறியோடு சேர்ந்து மற்ற மதத்தினர் மீது காழ்ப்புணர்ச்சி இருக்கு. அதனாலதான் நம்ம அவர் படங்கள் பேசுறது இல்லை. இப்ப திரௌபதி 2 பத்தி ஏன் பேச வந்தீங்கன்னு கேக்குறீங்களா? இந்த திரௌபதி 2 மூலமாக நிச்சயமாக ஒரு பிரச்சனையை உருவாக்குவதற்காக நம்ம இவர் வந்து முடிவு பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா அந்த ட்ரெய்லர் ஒண்ணு வெளியிட்டிருக்காங்க, நான் அந்த ட்ரெய்லரை பார்த்தேன். ட்ரெய்லரை பார்த்தா அதுல நான் உண்மை சம்பவங்களோட பேசுறேன்னு சொல்லி முகலாயர் காலத்தில் நடந்த விஷயங்கள் அப்படின்னு பல்வேறு விஷயங்களை சொல்றாங்க. நம்ம வந்து ஒரே தெய்வம் அப்படிலாம் இல்ல, பல தெய்வங்களை நம்ம வழிபடுறோம் அப்படின்லாம் சொல்றாங்க. நம்ம வந்து நிறைய சம்பவங்களை இஸ்லாமியருக்கு எதிரான காட்சிகளை அதுல வந்து நிறைய வச்சிருக்காங்க. அதற்கு இதெல்லாம் நடந்தது தாங்க, நாங்க ஒன்றும் இல்லாததெல்லாம் சொல்லல. நான் வந்து ராமா ராமான்னு கூப்பிட்ட வாயால என்னை வந்து வேற விதமா கூப்பிட வச்சுட்டாங்களே அப்படின்னு சொல்லி புலம்புற காட்சிகள் இதெல்லாம் நிறைய விஷயங்கள் அதுல வைக்கப்பட்டிருக்கு. இது வந்து திரௌபதி 2 நூற்றாண்டுகளை கடந்த ஒரு வரலாற்று பின்னணி கொண்ட படம் காட்சிப்படுத்துறாங்க. காட்சிகள்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லாவே இருக்கு. ரொம்ப சிம்பிளான குறைந்த பட்ஜெட்ல எடுக்கிற படங்களுக்கு இவ்வளவு பெரிய பிரம்மாண்டங்கள்லாம் காட்ட முடியாது. மோகன்ஜி நிஜமாவே அந்த இடங்களெல்லாம் தேர்வு பண்ணியிருக்காரு, நிறைய முயற்சி எடுத்திருக்காரு. அதை நம்ம வந்து பாராட்டலாம், தப்பு இல்லை. ஆனா அவர் சொல்ல வந்த கருத்து சத்தியமா பெரிய பஞ்சாயத்தை ஏற்படுத்தும், சத்தியமா பெரிய ப்ராப்ளம் உருவாகும். அவர் வேண்டுமென்ற இஸ்லாமியருக்கும் இந்துக்களுக்கும் இடையில ஒரு கலவரத்தை தூண்டுகிற விதத்துல, மோதலை ஏற்படுத்துகிற விதத்துல இந்த கதையை எடுத்திருக்காரு. சென்சார் எப்படி அனுமதிக்குதுன்னு பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். ஏன்னா 15ஆம் தேதி படம் வரப்போகுது, சென்சார் வந்து போகணும். இப்போ என்ன லட்சணத்துல இவங்க வந்து பஞ்சாயத்து பண்ணியிருக்காங்க, சென்சார் இதுக்கு எப்படி என்ன பிரச்சனை? ஏன்னா சென்சார்னாவே இப்போ பதட்டம் ஆறாங்க. ஒரு பக்கம் பராசக்தி அவ்வளவு நேரம் 7:30 கூட்டி ஒரு வழியா யூஏ கொடுத்தாங்க, ஜனநாயகனுக்கு கொடுக்கவே இல்லை, சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருக்கு பஞ்சாயத்து. இப்போ திரௌபதி 2ல இப்ப ஆளும் வர்க்கமா இருக்கிற ஒன்றிய அரசாங்கத்துக்கு பிடித்தமான ஒரு காட்சிகளை வச்சிருக்காங்க. அவங்களுக்கு முஸ்லீமை கண்டா பிடிக்காது, இஸ்லாமியர்களை கண்டா பிடிக்காது. அவங்கள அடிக்கணும், வெட்டணும், குத்தணும், கொல்லணும், மாட்டுக்கறி சாப்பிடுறத தப்புன்னு சொல்லணும்னா கொண்டாடுவாங்க. அப்போ இந்த படத்துக்கு என்ன மாதிரியான சான்றிதழ் கிடைக்கும்னு தெரியல, பொறுத்திருப்போம். இப்ப நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இப்ப இவரு ஒரு காட்சிப்படுத்துறாருல, இதுக்கு இடையிலேயே நான் வந்து ஒரு கலெக்டர் ஒருத்தர், அவர் வந்து அவருடைய பேர் வந்து ராஜேந்திரன் IAS. அவர் வந்து புத்தகங்கள்லாம் எழுதுவார். சாகித்ய அகாடமி சமீபத்துல விருதெல்லாம் வாங்கியிருக்காரு. நிறைய நாவல்கள் எழுதியிருக்காரு, நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்காரு. நிஜ சம்பவங்களை, அவங்க வாழ்க்கையில் நடந்த சில சம்பவங்கள்லாம் அவர் பதிவு பண்ணியிருக்காரு. 200 வருஷத்து ஒரு பெரிய வரலாறு அவர்கிட்ட இருக்கு. அவங்க ஃபேமிலி ட்ரீ ஒன்று இருக்கும்ல. இப்ப நான் வந்து இப்ப என்னை கேட்டீங்கன்னு வச்சுங்களேன், நான் என் பேர் சொல்லுவேன், என்னுடைய அப்பா பேர் சொல்லுவேன், என்னுடைய தாத்தா பேர் சொல்லுவேன், என்னுடைய தாத்தாவுடைய அப்பா பேர் சொல்லுவேன். இவ்வளவுதான் எனக்கு தெரியும். அதுவே நான் எங்க அப்பாட்ட கேட்டு, எங்க அம்மாட்ட கேட்டு, நான் வந்து எங்க தாத்தாவெல்லாம் பார்த்ததே கிடையாது. அவங்க சொன்னதை வச்சுதான் நான் வந்து என் தாத்தா யாரு, அவர் என்ன வழிபட்டாரு, அவர் யாரு, என்ன ஏதுன்னு எனக்கு தெரியும். என் தாத்தாவுடைய அப்பா பேர் தெரியும், அவ்வளவுதான். என் குடும்ப ட்ரீல இப்ப என் பையன்கிட்ட கேட்டீங்கன்னா என்ன தெரியும், எங்க அப்பாவை தெரியும். எங்க அப்பாவுடைய அப்பாவை தெரியுமான்னு தெரியாது, எங்க அம்மாவுடைய அம்மா அப்பாவை தெரியுமான்னு தெரியாது. சோ இன்னைக்கு உறவு முறைகள் வந்து சதஞ்சு போச்சு. அந்த அந்த ட்ரீ, அவங்களுடைய வம்சாவளி ட்ரீ வச்சிருக்கிறது ரொம்ப ரொம்ப குறைச்சலான விஷயமா இருக்கு. அது நிஜமா கடைபிடிக்கணும். தலைமுறைகள்னு சொல்லி நம்ம வந்து ஃபாலோ பண்ற விதத்துல இதெல்லாம் நிஜமா தேடி எடுத்து பொக்கிஷங்களா பாதுகாக்கணும். அதை நம்ம ராஜேந்திரன் IAS சொல்லக்கூடிய ஒரு கலெக்டர் அவர்கள், முன்னாள் கலெக்டர் அவர்கள் வந்து அதை ஃபாலோ பண்ணிருக்காரு. 200 வருஷத்துக்கு ட்ரீ வச்சிருக்காரு அவர். அவங்க யாரு, அவங்க யாரு, அவங்க அப்பா யார், அதுக்கு முன்னாடி தாத்தா யாரு, அவங்க எங்க இருந்து வந்தாங்க, எந்த வழி வம்சாவளியில வந்தாங்கன்னு ஒரு மிகப்பெரிய வரலாற்று அது வந்து புத்தகமாக எழுதியிருக்காரு. அந்த புத்தகத்தின் பேர் வடகரை. வடகரைன்னு புத்தகம் எல்லா புக் ஸ்டால்லையும் கிடைக்கும். இப்ப புத்தக ஷாப் போட்டிருக்காங்க, புக் ஸ்டால்ல நீங்க போனீங்கன்னா தெரியும். மு ராஜேந்திரன் IAS, Rajendran IASனே அவருடைய பேரோடைய தான் அந்த புத்தகம் எழுதப்பட்டிருக்கும். அதை நீங்க வாங்கி படிச்சீங்கன்னா தெரியும், அவ்வளவு வரலாற்று விஷயங்கள் வந்து எழுதப்பட்டிருக்கு. வெள்ளக்காரன் காலத்துல, அந்த காலத்துல அவங்க முகலாயர்கள் ஆண்ட காலத்துல மாலிகாப்பூர் படையெடுத்து வந்த அந்த பின்னணி இப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்களை வந்து அவர் வந்து ஆதாரங்களோடு, புகைப்பட ஆதாரங்களோடு நிறைய விஷயங்களை வந்து வெளிப்படுத்தியிருக்காருன்னு வச்சுங்களேன். ஏன் இப்போ இந்த திரௌபதி 2க்கும் நீங்க சொல்ற கதைக்கும் என்னங்க பஞ்சாயத்துன்னு கேக்குறீங்களா? பஞ்சாயத்துல எதுவும் கிடையாதுங்க. அந்த கதையில அந்த புத்தகத்தை நான் படிச்சிருக்கேன், பல முறை படிச்சிருக்கேன் அந்த புத்தகத்தை. ஏன்னா அது ஒரு ஒரு திரைப்படமாக உருவாக்குவதற்காக ஒரு நடைமுறை போயிட்டு இருக்குன்னு வச்சுங்களேன். அதுல நான் வந்து பிரதானமாக ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதுல அவர் குறிப்பிட்ட ஒரு விஷயம் வந்து இந்த படத்தின் திரௌபதி 2 பேசுகிற விஷயத்தோடு ஒத்து போகுது. அவர் சொன்ன விஷயம் அதுல வேலூர், வாணியம்பாடி, வேலூர் அந்த மாதிரி ஏரியாக்கள் எல்லாம் மாளிகாப்பூருடைய படையெடுப்பு காலகட்டங்கள்ல அங்க வந்து அதிகமாக வாழ்ந்த மக்கள்ல வந்து இப்ப யார் இருக்காங்க? உங்க எல்லாருக்கும் தெரியும், இஸ்லாமியர்கள் தான் அங்க அதிகமாக இருக்கிறார். வேலூர், வாணியம்பாடி, பேரணாம்பட்டு அந்த ஏரியாக்கள் எல்லாம் இருக்கிறவங்க எல்லாம் பெரும்பாலும் இஸ்லாமியர்கள் தான் இருக்காங்க. அப்ப முன்னாடி 1918 செஞ்சுரியில வந்து அவர் மாலிகாப்பூருடைய படையெடுப்பு காலகட்டங்கள்ல 900 ஆண்டு காலகட்டங்கள் எல்லாம் அங்க வந்து அவங்க தங்கி அங்க விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது அவர்களுக்கு பணிவிடை செய்தது, பல்வேறு விஷயங்கள் பண்ணது, வேற்று பிரிவினராக இருந்த வேற்று சமூக மக்களாக இருந்தா கூட ஒரு குறிப்பிட்ட மக்களை நீங்க வந்து நாங்க சொல்ற கடவுளை வணங்குனா உங்களுக்கு உயிர் பிச்சை, இல்லைன்னா உங்களை தலையை சீவிடுவோம், உங்களை கொன்னு போட்டுருவோம் அப்படின்னு மிரட்டியதாக பல விஷயங்கள் புத்தகங்கள்ல ஆதாரங்களாக புத்தகங்களாக இருக்கு. அதுக்கு வந்து எவிடன்ஸ் இருக்கா, வீடியோ எவிடன்ஸ் இருக்கான்னு கேட்டீங்கன்னா முட்டாள்கள் தான் கேட்பாங்க அந்த கேள்வியை. அந்த காலகட்டங்களில் ஏதுக்கு போட்டா வீடியோ எல்லாம் அப்பெல்லாம் எழுதுவாங்க, புத்தகங்கள் எழுதி ஆவணங்களை காட்சிப்படுத்துறது தான். இப்ப இந்த புத்தகத்துல அவர் எழுதியிருக்காரு. என்ன எழுதியிருக்காருன்னா, நீங்க இஸ்லாமியர்களா இருக்கிற இஸ்லாமியர்களாக நீங்க மாறியே ஆகணும் கட்டாயம், உனக்கு சாப்பாடு வேணும், உனக்கு வந்து நீ வாழணும், வேலை செய்யணும், உனக்கு வந்து உயிர் பிச்சை வேணும்னா நீ வந்து இஸ்லாத்தை தழுவணும், இஸ்லாத்தை நீ ஏற்றுக்கொண்டால்தான் உனக்கான உயிர் பிச்சை வழங்கப்படும்னு அங்க மாலிகாப்பூர் படைத்தளபதிகள் பல பேரும் வந்து மிரட்டி உருட்டி நீங்க வந்து அங்க இருந்த சமுதாய பின்னணி கொண்டவர்கள் அவங்க எல்லாம் பெரும்பாலும் யாருன்னா பிராமண சமுதாயத்தை சேர்ந்தவர்கள். அவர்களை மிரட்டி உருட்டி அவங்க வந்து இஸ்லாத்தை தழுவுகிற சூழலுக்கு தள்ளினார்கள் என்று அந்த புத்தகங்கள்ல எழுதப்பட்டிருக்கு. அப்பதான் அவங்க சொல்லியிருக்காங்க, ராமா ராமான்னு கூப்பிட்டு எங்க வாயால எங்களை வந்து வேற கூட வச்சுட்டீங்களே அப்படின்னு சொல்லி அவர்களெல்லாம் புலம்பியதாக அந்த புத்தகங்கள்ல வரலாற்று பதிவுகள்லாம் இருக்கு. அதை மாதிரியான ஒரு காட்சி இந்த படத்துலயும் வருது. அதனால நான் அதை ஒப்பிட்டேன். அது மாதிரியான ஒரு காட்சி, ராமா ராமான்னு கூப்பிட்டோம் நாங்க, எங்களை போய் இப்படி கூட வச்சியப்பா அப்படின்னா அவங்க வந்து ராமான்னு கூப்பிட்ட வாயில அல்லா அப்படின்னு கூப்பிடுற மாதிரி சூழ்நிலை உருவாக்கிட்டாங்க அப்படின்றதுதான் இந்த படம் சொல்ல வருகிற பிரதானம். இது இல்லாம அவங்க கழுத்தறுத்து போடுற காட்சிகள், இஸ்லாமியருக்கு எதிரான பல்வேறு காட்சிகள் இந்த படத்துல இடம் பிடிச்சிருக்கு. அது அத்தனைக்கும் ஆதாரங்கள் இருக்கா அப்படின்னு கேட்டா என்ன ஆதாரம் வச்சிருக்காரு மோகன்ஜின்னு எனக்கு தெரியாது. ஆனால் உண்மையிலே ஒரு காலகட்டத்துல அந்த நெருக்கடிகள்லாம் இருந்துச்சு. அந்த நெருக்கடிகள் நம் மீது திணிக்கப்பட்டது நம்ம உண்மைதான். குறுநில மன்னர்களாக பல இடங்கள்ல நம்முடைய தமிழ் மரபை சேர்ந்தவர்கள்லாம் ஆட்சி புரிந்த போது அவர்களை வந்து அந்த அந்த இடங்களை கையகப்படுத்திக்கிட்டு அவங்ககிட்ட இருந்து செல்வங்களை கொள்ளடிச்சிட்டு போனதெல்லாம் முகலாயர்கள் நிறைய காலகட்டங்கள்ல இஸ்லாமிய மன்னர்கள் வந்து அந்த வேலைகள் நிறைய பண்ணியிருக்காங்க. இங்கிருந்து டெல்லிக்கு நிறைய விஷயங்களை கடத்தி கொண்டு போயிருக்காங்க. நம்முடைய பொக்கிஷங்கள் பெரும்பாலும் டெல்லிக்கு கொண்டு போகப்பட்டிருக்கு. அது உண்மையிலேயே அது ரொம்ப ஒரு வருத்தத்துக்குரிய விஷயம்தான். ஆனால் இந்த இப்ப காட்சிப்படுத்தும் போது நேர்மையாக காட்சிப்படுத்தினா பிரச்சனை கிடையாதுங்க. அதுல மிகைப்படுத்துற மாதிரி, வெறியேத்துற மாதிரி, வெறி ஊட்டுகிற மாதிரி இன்னைக்கு வந்து இஸ்லாமியனை பார்த்தா அவனை கொல்லணும், அவனை வெட்டணும், அவனை வந்து அவனுடைய மத நம்பிக்கையை சிதைக்கணும்ன்ற மாதிரி காட்சிப்படுத்தும் போது தான் நமக்கு கோவம் வருது. பட் இதை மோகன்ஜி எப்படி கையாண்டிருக்காருன்னு தெரியல. இந்த ட்ரெய்லர் பார்க்கும்போது 7.5 வர மாதிரி தான் இருக்கு. முழு படம் என்ன சொல்லுதுன்னு தெரியல. முழு படம் பார்த்தா தான் நம்ம அதை பத்தி பேச முடியும். என்ன நம்ம வந்து வெயிட் பண்றது? இப்ப வடிவேலு பாணியில படம் வரட்டுங்க. வந்த உடனே நம்ம வந்து அந்த படத்தை பார்த்துட்டு படம் எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லலாம். எனக்கு தெரிந்தவரை சென்சார் பல இடங்களை கத்திரி போடுவதற்கு வாய்ப்பு இருக்கு. உண்மையாக சென்சார் போர்டு இதுல நேர்மையாக நடந்து கொண்டால் இந்த படத்திற்கு you certificate கொடுக்க மாட்டாங்க. அது படம் பார்க்கும்போதே தெரிஞ்சிருச்சு. ஒன்னு ஏ சர்டிஃபிகேட் வாங்கணும் அல்லது யூஏ வாங்கணும். என்ன சர்டிஃபிகேட் வாங்க போது சென்சார் எதை அனுமதிக்கிறார்கள், எதை வந்து வெட்டி தூக்குறாங்கன்றதை பொறுத்திருப்போம். மீண்டும் வேறொரு சந்தர்ப்பத்தில் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்க அன்பு நண்பர்களே, சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா வீடியோடைய வளர்ச்சிக்கும் இந்த சேனலுடைய வளர்ச்சிக்கும் உங்களால் பிரயோஜனமாக இருக்கும். நன்றி.